வணக்கம் நண்பர்களே, Satya's Sparkles சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நாம் யாராவது எப்போவாவது சிந்திச்சு பார்த்துருக்குறோமா, பூமியில் மனிதகுலம் இன்னும் எவ்வளோ நாள் உயிர் வாழ முடியும்? பூமி தான் இப்போ வரைக்கும் நமக்கு இருக்கிற ஒரே வீடு. ஆனால் இந்த வீடு எப்போவுமே பாதுகாப்பாக இருக்க போகுதா? அப்படி நம்ம வீடு சேஃபாக இல்லைன்னா நம்ம எங்கே ஓட போகிறோம்? இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கேள்வி மாதிரி தோணும். ஆனால் இது நம்ம காலத்தில் மிக முக்கியமான கேள்வியில் ஒன்றுன்னு உலக புகழ்பெற்ற வானவியல் விஞ்ஞானி ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்கிறார். நம்ம பூமியில் தப்பித்து உயிர் வாழ்வோமா? Will we survive on earth? Brief answers to the big questions அந்த இந்த புத்தகத்தில் சாப்டர் 7ல் நேராக இந்த கேள்விக்கு பதில் சொல்கிறார் ஸ்டீஃபன். இப்போ அவர் சொல்கிற எச்சரிக்கைகளையும் தீர்வுகளையும் நம்ம ப்ராக்டிக்கல் வாழ்க்கை எடுத்துக்காட்டுகளோட பார்ப்போம். நம்ம வீட்டில் நம்ம ஜாக்கிரதையாக இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? இமேஜின் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக் வயர் ஓப்பனாக இருக்குன்னு வச்சுங்க. நாளைக்கு சரி பண்ணிக்கலான்னு இக்னோர் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்? ஒரு நாள் அதுவே ஃபயர் ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் ஆகிடும் இல்லையா? நம்ம பூமியோட நிலைமை அப்படிதாங்க. நம்ம கேர்லெஸ்ஸாக இருந்தால் பூமியோட சேஃப்டியே ஒரு கேள்விக்குறியாயிடும். ஸ்டீஃபன் என்ன சொல்கிறாருன்னா, பூமி ஒரு டெலிகேட் சிஸ்டம். ஆனால் நமக்கு இருக்கிற 4 முக்கியமான ஆபத்துகள் என்னென்னா, காலநிலை மாற்றம், அதாவது கிளைமேட் சேஞ்ச், அப்புறம் அணு ஆயுத போர் நியூக்ளியர் வார், மூணாவது தொற்று நோய்கள், அப்புறம் உயிரியல் அச்சுறுத்தல்கள், அதாவது பேண்டமிக்ஸ் அண்ட் பயாலாஜிக்கல் த்ரெட்ஸ், நாலாவது சிறுகோள்கள், அதாவது ஆஸ்ட்ராய்ட்ஸ், அப்புறம் ஓவர் பாப்புலேஷன், அதிக மக்கள் தொகை. நம்ம பூமி ரொம்ப பழசானது. அது எப்பவுமே பாதுகாப்பான இடம் இல்லை. முன்னாடி டைனோசர்களை வந்து ஒரு ஆஸ்ட்ராய்டு அடித்து அழிச்சது போல் நம்மையும் ஃப்யூச்சரில் எந்த ஒரு பேரிடரும் அழிச்சிடலாம். இயற்கை பேரழிவுகள், அதாவது நில அதிர்ச்சி, எரிமலை வெடிப்பு, சிறுகோள்களோட தாக்கம், இதெல்லாம் வரத்தான் செய்யும். நம்ம கண்ட்ரோலில் இல்லாத இதுக்கெல்லாம் மேலே சேர்த்து நம்ம மனிதர்களோட கேர்லெஸ் பிஹேவியர் கூட டேஞ்சர் தானுங்களே. ஸ்டீஃபன் சொல்கிற முக்கிய எச்சரிக்கை என்னென்னா, குளோபல் வார்மிங், அதாவது புவி வெப்பமடைதல். சம்மரில் கரண்ட்டு போயிடுச்சுன்னா நம்ம எப்படி கஷ்டப்படுறோம், யாரையெல்லாம் குறை சொல்கிறோம். ஆனால் முழு பூமியிலேயே கரண்ட்டு போனால் என்னாகும்? நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் 20 வருஷத்துக்கு அப்புறம் ஏசி, குடிநீர், மருந்து, இது எல்லாத்துக்கும் ஃபைட் பண்ண வேண்டி வந்தால் என்ன ஆகும்? மனிதர்கள் அதிகப்படியான புதை படிவை எரிப்பவர்கள், அதாவது எக்ஸசிவ் ஃபாசல் ஃபியூலை யூஸ் பண்ணுறது, காடு அழிப்பு, அதாவது டிஃபாரஸ்டேஷன், தொழில்துறை மாசுபாடு, அதாவது இண்டஸ்ட்ரியல் பொல்யூஷன், இதெல்லாம் தான் பூமியில் ஹீட்டை ட்ராப் பண்ணுது. சென்னை 2015 ஃப்ளட்ஸ் நமக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா? ஒரே இரவில் வந்து சிட்டியே தண்ணீரில் மூழ்கி போச்சு. ஆனால் அதே சிட்டி 2019 கடுமையான வறட்சி, குடிநீரே கிடைக்காம டேங்கரில் நீண்ட வரிசை.
ஒரே சிட்டியில் ஃப்ளட் அண்ட் ட்ராட், அதுவும் 4 வருஷ இடைவெளியில். இதுதாங்க காலநிலை சமநிலை இல்லாதது, அதாவது கிளைமேட் இம்பேலன்ஸுக்கு ஒரு சிறந்த உதாரணம். இதெல்லாம் இப்போவே ரெடியூஸ் பண்ணாதான் நம்மளால் சர்வை பண்ண முடியும். ஸ்டீஃபன் சொல்கிறார், நாம் இப்போ எதையுமே செய்யாமல் விட்டுட்டோம்னா பூமி ஒரு நாள் வீனஸ் மாதிரி ஆகிடும். அதாவது வீனஸில் டெம்பரேச்சர் எவ்வளோ தெரியுமா நண்பர்களே? 482 டிகிரி ஃபாரன்ஹீட். இன்றைக்கி தண்ணி வாங்கி நம்ம குடிக்கிறது சாதாரணமாக இருக்குது. ஆனால் 20 வருஷங்களுக்கு அப்புறம் கோல்டு மாதிரி ஒரு அபூர்வ பொருளாக மாறிடுமா? நினச்சி பார்க்க பயமாக இருக்குல்ல. இந்த நிலைமை வரப்போ நம்மள சில பேர் உயிரோடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் வருங்காலத்தில் நம்மளோட பிள்ளை, பேரன், பேத்திகள் இந்த ஒரு சூழ்நிலையில் கஷ்டப்படுறதுக்கு நாம் காரணமாக இருக்க விருப்பப்படுவோமா என்ன? இன்னொரு பெரிய அபாயம் என்னென்னா நியூக்ளியர் வார், அதாவது அணு ஆயுத போர். ஸ்டீஃபன் சொல்கிறார், நம்மக்கிட்ட டெக்னாலஜி இருக்குது, ஆனால் அதை தவறாக பயன்படுத்துகிற கைகளுக்குள்ள சிக்கினா என்ன ஆகும்? ஒரு நியூக்ளியர் பாம்பு போடுறதுன்னா அது ஒரு இடத்துல மட்டும் டிஸ்ட்ரக்ஷன் ஆகிறது இல்லைங்க, அட்மாஸ்பியரையே டாக்ஸிக் ஆக்கிடும். ஹிரோஷிமா, நாகசாக்கி லட்சக்கணக்கில் மக்கள் ஒரே நாளில் உயிரிழந்தது தான் ஒரு சோகமான வரலாற்று உண்மையாச்சே. அப்போது சயின்ஸ் நமக்கு வரமா இல்லை சாபமா? இதுக்கு விட என்னென்னா அது யாரோட கையில் இருக்குன்றதுலாம் இருக்குது. டெக்னாலஜி சயின்டிஸ்ட் கையில் சேஃபாக இருக்குமா, இல்லை பாலிட்டிஷியங்களோட ஈகோவால் மிஸ்யூஸ் ஆகுமா? காலம் தான் விட சொல்லணும். சரிங்க, அடுத்த அபாயம் வந்து வைரஸ்கள், அப்புறம் தொற்று நோய்கள். சமீப கால கொரோனா அனுபவம் தான் நமக்கு நினைவில் இருக்கே. ஒரு சின்ன வைரஸ் மொத்த உலகமே shut down, flight, schools, economy எல்லாமே லாக்டவுன். ஆனால் இமேஜின் பண்ணி பாருங்கள், அடுத்த வைரஸ் இதோட மோசமாக இருந்தால் நிலைமை என்ன ஆகும்? அதுவும் வேண்டுமென்றே டெலிபரேட்டாக யாராவது கிரியேட் பண்ணினா, அதாவது பயாலாஜிக்கல் வார்ஃபேர். ஒரு நாள் நேச்சுரலாக வந்தாலும் சரி, டெலிபரேட்டாக உருவாக்கப்பட்டாலும் சரி, ஒரு வைரஸ் மனித குலத்துக்கு பெரிய அபாயம் தரும்னு ஸ்டீஃபன் முன்னாடியே எச்சரிச்சிருந்தார். அதில் வேர்ஸ்ட் பார்ட் என்னென்னா, பயாலாஜிக்கல் வெப்பன்ஸ் ஒரே லேபில் உருவாக்கப்பட்டாலும் அது மொத்த பூமிக்குமே பரவிடும். இன்றைக்கி 9 நாடுகளில் நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால் எதிர்காலத்தில் இதனோட தாக்கம் வரக்கூடிய அச்சுறுத்தல் எப்பவுமே இருக்குன்னு ஸ்டீஃபன் சொல்கிறாரு. ஹாலிவுட் மூவிஸில் வந்து நம்ம ஆஸ்ட்ராய்டு வந்து பூமியை டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி பார்த்துருக்கோம் இல்லையா? அது ஃபிக்ஷன் மட்டும் இல்லை, பூமியோட ஹிஸ்ட்ரியில் கூட ஆஸ்ட்ராய்டு இம்பேக்ட் தான் டைனோசர்ஸ் அழிச்சதுக்கு ஒரு காரணம் சொல்லப்படுது. இப்போது நாசா, ISRO மாதிரி ஏஜென்சிஸ் டெலஸ்கோப் வழியாக ஆஸ்ட்ராய்ட்ஸ் எல்லாம் கண்காணிச்சுட்டு ட்ராக் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கால் நாளைக்கு ஒரு பெரிய ராக் டைரெக்டாக ஏர்த்தை தாக்கினா என்ன ஆகும்? ஒரு ஸ்லிப் போதுங்க, பூமி ஒரு கிரிக்கெட் பால் மாதிரி ஸ்மாஷ் ஆகிடும். இருந்தாலும் லாங் டேர்ம் சர்வேலுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குது. அது நாம் ஸ்பேஸுக்கு போகிறது தான். நிலா, அப்புறம் மார்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு பேக்கப் பிளான்.
ஸ்டீஃபனோட கனவு என்னென்னா, 100 வருஷத்துக்குள்ள மார்ஸில் முதல் காலனி உருவாக்கணுன்றது தான். ஆனால் ஒரு கேள்வி, நாம் எப்போ எப்படி எல்லாரும் ஸ்பேஸுக்கு போக முடியும்? அது ப்ராக்டிக்கலாக சாத்தியமா? அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்கும்? இல்லை இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தான் இருக்க போதா? உங்களுக்கு சான்ஸ் கொடுக்கப்பட்டால் லைஃப் டைமுக்கு ஒரே டிக்கெட் பூமியை விட்டு மார்ஸ் போவீங்களா? யோசிக்க வேண்டிய விஷயம் நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. சரி, அடுத்த அச்சுறுத்தல் என்னென்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச மக்கள் தொகை வெடிப்பு, அதாவது பாப்புலேஷன் எக்ஸ்ப்ளோஷன். ஒரு வீட்டில் 4 பேருக்கு போதுமான குடிநீர் வந்து தான் இருக்குன்னா 40 பேருக்கு பயன்படுத்தினா என்ன ஆகும்? அப்போ சண்டை தானே வரும். அதே நிலைமை தான் நம்ம பூமிக்கும். ஸ்டீஃபன் சொல்கிறார், நம்ம பூமியோட வளங்கள் எல்லாமே வரையறுக்கப்பட்ட ஒரு நிலையில் தான் இருக்குது. தண்ணீர், படிவுன்னு சொல்கிற ஃபாசில்ஸ், அப்புறம் எரிசக்தி, காடுகள் எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்குது. ஆனால் இங்கே பிரச்சனை என்னென்னா, நம்மளோட தேவைகள் நாளுக்கு நாள் ஜாஸ்தி ஆகிட்டே போகிறது தான். We are in danger of destroying ourselves by our greed and stupidity. Stephen அவர் நம்பிக்கை பேசலை. அவர் சொல்கிறது என்னென்னா, நமக்கு அறிவு இருக்குது, டெக்னாலஜி இருக்குது, அது நல்லதுக்கு நம்ம யூஸ் பண்ணால் நம்ம கண்டிப்பாக சர்வே பண்ணலாம். இதுக்கு ஸ்டீஃபன் கொடுக்குற தீர்வு என்னென்னா, சூரிய சக்தி, காற்று சக்தியோட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல், அதாவது ரெனியூவபிள் எனர்ஜி, சோலார், அப்புறம் விண்டு, சர்வதேச ஒத்துழைப்பு மூலம் போரை தவிர்க்கிறது, அதாவது international cooperation to avoid war. அப்புறம் ஏஐ ஒழுங்குமுறை, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட ரெகுலேஷன். கடைசியாக விண்வெளி ஆய்வு, அதாவது space exploration. Remember to look up the stars, not down at your feet அப்படின்றாரு. அதாவது பிரச்சனையை பார்த்து விழுந்து போகாமல் நம்பிக்கையோட ஃப்யூச்சர் நோக்கி பயணிக்கணும். ஸ்டீஃபன் வலியுறுத்தி சொல்கிற விஷயம் என்னென்னா, பூமியில் நம்ம சர்வை பண்ண முடியும், ஆனால் ரொம்ப நாளைக்கு வாழ முடியாது. அதனால் அவர் சஜஸ்ட் பண்ணுறது என்னென்னா, space colonisation, moon, Mars, satellites, இதெல்லாம் ஆல்டர்னேட் ஹோம்ஸ் ஃபார் மேன்கைண்ட் அப்படின்னு சொல்கிறாரு. இது சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி தோணும், ஆனால் எலான் மஸ்க், அப்புறம் இஸ்ரோ, நாசா எல்லாரும் சீரியஸாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இதுக்கு பேரில் ஒரு கேள்வி இருக்குங்க. நம்ம வீட்டை விட்டுட்டு ஓடணுமா, இல்லை வீடை சுத்தம் பண்ணிவிட்டு ஸ்ட்ராங்காக சேஃபாக வாழ முடியுமா? உங்கள் கிச்சனில் காக்ரோச் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதை க்ளீன் பண்ணுவீங்களா, இல்லை வேறு வீட்டுக்கு போவீங்களா? பூமியை சுத்தம் பண்ணாமல் மார்ஸ்க்கு போயிடுறோம்னா அது ஒரு பெர்மனெண்ட் சொல்யூஷனாக இருக்க முடியுமா என்ன? சரிங்க, இப்போது நாம் இந்த பதிவோட இறுதி பகுதிக்கு வந்திருக்கோம். ஸ்டீஃபன் இந்த சாப்டரில் முடிவாக சொல்கிற விஷயம் என்னென்னா, மனித உயிர் வாழ்வுன்றது அறிவு, ஞானம், அப்புறம் ஒத்துழைப்பு, இதை பொறுத்தது தான். Human survival depends on knowledge, wisdom and cooperation. கடைசியாக ஒரு கேள்வி உங்களுக்காக, நாம் எல்லாம் சேர்ந்து இந்த பூமியை காக்க தயாரா, இல்லை நாளைக்கு ஸ்பேஸ்க்கு ஓடிடலான்னு ட்ரீம் பண்ணிகிட்டே நம்ம இருக்க போகிறோமா? உங்கள் கருத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.